பாலக்காடு காங்கிரஸ் எம்எல்ஏ ராகுல் மான்கூட்டத்தில் இவர் மீது ஜாமீன் மறுக்கப்படும் பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருமணம் செய்வதாக வாக்குறுதி அளித்து பாலியல் வன்முறை செய்ததாகவும் கருக்கலைப்பு செய்ய வற்புறுத்தியதாகவும் ஒரு பெண் புகார் அளித்துள்ளார். முதல்வர் பினராயி விஜயனை நேரில் சந்தித்து ஆடியோ, வீடியோ, மெசேஜ் ஆதாரங்களுடன் விரிவான புகார் அளித்துள்ளார் அந்த பெண். புகாரில் பல இடங்களில் பாலியல் வன்முறை, ரகசியமாக வீடியோ பதிவு எடுத்தது, கர்ப்பம் ஏற்பட்டபோது அரசியல் எதிர்காலம் பாதிக்கப்படும் என கூறி கருக்கலைப்பு மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள வற்புறுத்தப்பட்டதாகவும் அதனை எதிர்த்தபோது வீடியோ மூலம் மிரட்டப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறையினர் லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டனர். விசாரணையை எஸ்பி சுதர்ஷன் நடத்தி வருகிறார். பின்னர் கிரைம் பிரான்ச் அல்லது பெண் ஐபிஎஸ் அதிகாரி தலைமையிலான குழுவுக்கு மாற்றப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது காங்கிரசுக்கு பெரிய பின்னடைவு. தேர்தலுக்கு முன் கட்சிக்குள் பிளவு அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ராகுல் மீது இதற்கு முன்பும் சைபர் ஸ்டாக்கிங், நடிகையிடம் தவறான நடத்தை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இருந்தன. இதனால் அவர் யூத் காங்கிரசிலிருந்து நீக்கப்பட்டார். இப்போது புதிய எஃப்ஐஆர் வந்த நிலையில் ராகுல் தனது பேஸ்புக் பதிவில் நான் குற்றமற்றவன், சட்டரீதியாக நிரூபிப்பேன் என கூறியுள்ளார். அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று எளிதாக சொல்லிக் கடக்க முடியாவிட்டாலும் மாநிலத்தில் அடிதடி, மத்தியில் இண்டி கூட்டணி என காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அரசியல் சந்தர்ப்பவாதத்தின் உச்சமாக சென்று கொண்டுள்ளது.